காஞ்சிபுரம் மாமல்லன் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டு விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் செவிலிமேடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாமல்லன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் விழா குழு தலைவர் டாக்டர் சங்கரன் தலைமையில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் சுதாகர், பட்டிமன்ற பேச்சாளர் புலவர் ராமலிங்கம் ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டனர். இதில் பள்ளி நிர்வாக குழு தலைவர் லக்ஷ்மணன், செயலாளர் சண்முகம், பொருளாளர் பாஸ்கர், துணைத் தலைவர் சர்க்குணம், இணை செயலாளர் பாரதிதாசன் குமரேசன், ரவிசங்கர் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் புலவர் ராமலிங்கம் கூறும்போது, பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அனுதினமும் அரை மணி நேரமாவது பேச வேண்டும், அப்பொழுதுதான் அவர்களுக்கு அன்பு வளரும், மன அழுத்தம் குறையும் எனவும் கூறினார். இதில் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
On to the stage now. It's a nice to, it's nice to see our M L A, respected Thiru M. Ezhilarasan is arrived. He is also given a grand welcome. He is brought.
Vasanth டிவியில் சிறப்பு பட்டிமன்றங்கள் மற்றும் ஆலயங்கள் தொடர்பான நேர்முக வர்ணனைகள் என நம் அகமகிழும் நிகழ்ச்சிகளை வழங்கியவர். சர்வதேச அளவில் மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் சிறந்த உரையினை நிகழ்த்தியவர். மென்மேலும் பல்வேறு பொறியியல் மற்றும் மருத்துவ கல்லூரிகளிலும் நிறுவனங்களிலும் ஊக்கமளிக்கும் பேச்சாளர் என்று பல்வேறு சாதனைகளுக்கு.
I request our committee member, Thiru C V Munusamy, to present a shawl to our chief guest and our honorable committee member, Thiru C V Munusamy, to honor our chief guest with a shawl. I request
அந்த டிராமாவில் பங்கேற்றாங்க. முன்னாடி இருந்த பையனையே இதை நிறை மனதோடு என்னுடைய அன்பு வணக்கத்தை இந்த மாலை நேரத்தில் மிக பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இந்த முழு முயற்சியில் ஈடுபட்டு கொடி உயரம் கூட இல்லை அந்த பெண் குழந்தை பொழந்து கட்டிட்டுதியா திருப்பூர் குமரனுடைய வசனத்தை பார்த்தீங்களா? இப்பெல்லாம் இருக்கிற குழந்தைய பார்த்து பெரியவங்க தான் பயப்படுறாங்க, அவன் என்ன பேசுறானோ. அது மாதிரி ஜென்ரேஷன் மாறி போச்சு. இப்போ அந்த குழந்தை என்ன அழகா திருப்பூர் குமரனே கண் முன்னால கொண்டு வந்து நிறுத்தி அந்த வசனத்தால பெருமை மாமல்லன் பள்ளிக்கு இருக்கிற மகத்தான பெருமை அதுதான். அதுல ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் நான் வாழ்த்துறேன், வணங்குறேன். உலகத்திலேயே பாராட்டப்பட வேண்டிய ஆசிரியர் அவர் இன்னும் குழந்தையாகவே இருக்கிறார் என்பதற்கு ஒரு சின்ன அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறேன். இந்த பள்ளியினுடைய மாண்புமை சி வி எம் அண்ணாமலை என்கிற மாபெரும் மனிதரைத்தான் அதிகமாகவே உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து.